ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்று ஆதிசங்கர பகவத்பாதால் இயற்றிய சுப்ரமண்ய புஜங்க ஸ்தோத்திரத்தின் ஐந்தாவது ஸ்லோகத்தினை பதிவிடுகிறேன். முதல்ல நம்ம ஸ்லோகத்துக்கு போவோம். யதாப்தே ஸ்தரங்கா லயம் யாந்தி துங்கா ததைவாபத சந்நிதிம் சேவமானே இதீவோர்மி பங்கீன் ரிணாம் தர்சயந்தம் சதா பாவயே ஹிருத் சரோஜே குஹம் தம். யதாப்தே ஸ்தரங்கா லயம் யாந்தி துங்கா, தரங்கம்னா அலை. யதாப்தே ஸ்தரங்கா லயம் யாந்தி துங்கா, யதாப்தே ஸ்தரங்கா லயம், எவ்வாறு அலைகள், சமுத்திரத்தின் பெரிய அலைகள் கடற்கரையினை சென்றவுடன் லயமாகி விடுகின்றனவோ, மறைந்து விடுகின்றனவோ, ததைவாபத சந்நிதிம் சேவமானே, அவ்வாறே அந்த திருச்செந்தூர் பெருமானை அவரது சந்நிதானத்தை அடைந்தவர்களை அந்த பக்தர்களின் துயரங்களும் மறைந்து விடுகின்றன. ததைவாபத சந்நிதிம் சேவமானே, அந்த பக்தர்களோட துன்பங்களும் மறைந்து விடுகின்றன. அலை அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்துலேயும் மனசை அலை அலைபாயுது அப்படின்னு சொல்கிறது. அலைபாயுது, என் மனசு அலைப்பாஞ்சுட்டே இருக்குன்னு சொல்லுவோம். ஸோ அலை பல இடத்துல அதை ஓமையாக கொண்டு போவான். அலைபாயுதே கண்ணா அலைபாயுதே அப்படின்னு பாடுறாரு. அதே மாதிரி இங்கே இந்த அலைகள் எவ்வாறு ஊமையாக சொல்லப்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வள்ளுவர் சொன்ன மாதிரி பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவன் அடி சேராதார். இங்கே அது நல்லா பொருந்துறது. எவ்வாறு அலைகள் கடற்கரை அடையும் போது லயமாகி விடுகின்றனவோ அவ்வாறே இந்த சன்னிதானத்தை, இந்த திருச்செந்தூர் பெருமானின் சன்னிதானத்தை அடைந்தவர்களின் துன்பங்களும் துயரங்களும் மறைந்து விடுகின்றன. இறைவனடி சேரும்போது மறைந்து விடுகிறது. அது கடல், இங்கேயும் கடலை சொல்றார். அது பிறவி பெருங்கடல். இந்த எந்த கடலாக இருந்தாலும் குகப்பெருமானிடம் செல்லும்போது மறைந்துவிடும். இதீவோர்மி பங்கீர் ரணாம் தர்சயந்தம் சதாபாவே ஹிருத் சரோஜே குஹந்தம்.
அலைகளின் கூட்டம், ஓர்மை பங்கி, பங்கின்னா வரிசை, கூட்டம் அப்படின்னு பேர். நிடாம் தர்சயந்தம் மனிதர்களுக்கு காட்டுகின்ற, இவ்வாறாக மனிதர்களுக்கு இந்த அலைகளின் கூட்டத்தை காட்டுகின்ற அந்த குகப்பெருமானை சதா பாவையே ஹிருத் சரோஜே குகந்தம், அந்த குகப்பெருமானை எப்பொழுதும் ஹிருதயத்தில் நினைந்து வழிபடுகிறேன். சரோஜம்னா தாமரை, ஹிருத் சரோஜம் அப்படின்னா ஹிருதய தாமரையில் வைத்து வழிபடுகிறேன். இதில் என்ன சொல்கிறாருன்னா, யார் எந்த மனிதன் குகப்பெருமானை அவரது சந்நிதியை அடைந்து அவரை வழிபடுகிறாரோ அவர்களது துன்பங்கள் எவ்வாறு பெருங்கடல் சமுத்திரத்தின் பெரிய அலைகள் கடற்கரையை வந்து அடையும் போது மறைந்து விடுகின்றனவோ அவ்வாறே அவர்களது துன்பங்களும் துயரங்களும் மறைந்து விடுகின்றன. இந்த அலைகளின் கூட்டமாக கூட்டத்தின் மூலமாக மனிதர்களுக்கு இதை உணர்த்தும் அந்த குகப்பெருமானை ஹிருதய தாமரையில் வைத்து வழிபடுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். தாமரைக்கு நிறைய பெயர் உண்டு. பங்கஜம், கமலம், சரோஜம், சரோருகம், பத்மம், இப்படி பல பேர் உண்டு. எனவே நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த குகப்பெருமானின் திருவடியை அடைந்து அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை சென்று அவரது சந்நிதியை அடைந்து வழிபடும்போது நமது துயரங்களும் துன்பங்களும் நோய்களும் நம்மை பற்றியுள்ள வினைகளும் எவ்வாறாக கடற்கரை கடலினுடைய பெருங்கடலின் அலைகள் கரைக்கு செல்லும்போது மறைந்து விடுகின்றனவோ அவ்வாறே அனைத்தும் மறைந்து நமது வாழ்வில் இன்பம் பெறும். எனவே இந்த ஸ்லோகத்தை திரும்பி நம்ம ஒரு தரம் பார்ப்போம். யதாப்தே ஸ்தரங்கா லயம் யாந்தி துங்கா ததைவாபத சந்நிதிம் சேவமானே இதீவோர்மி பங்கியின் ரிணாம் தர்சயந்தம் சதா பாவையே ஹிருத்சரோஜே குஹந்தம்.
எனவே அந்த முருகப்பெருமானின் திருவருளால் இந்த ஐ ஆதிசங்கர பகவத்பாதால் இயற்றிய இந்த சுப்ரமண்ய புஜங்க ஸ்தோத்திரத்தின் ஐந்தாவது ஸ்தோத்திரத்தின் ஸ்தோத்திரத்திற்கான இந்த விளக்க உரையை சமர்ப்பித்து அந்த குகப்பெருமானின் திருவடியை சிந்திக்கின்றேன். ஸ்ரீ மாத்ரே நமக.